வணக்கம். இன்று ஆயுத பூஜை, தொழிலாளர்களுக்கு முக்கியமான தினம். வாகன ஓட்டுநராக இருந்தாலும் வாகன ஈகனம் எல்லாத்துக்கும் இன்றைக்கி நாங்கள் பூஜை செய்து இது பண்ணுவோம். இது எங்கள் கடை விநாயகா ஹார்ட்வேர். இதில் நாங்கள் இந்த வாடகை விடக்கூடிய பொருட்கள், நாங்கள் வேலை செய்யக்கூடிய பொருட்கள், இது எல்லாமே நாங்கள் வந்து எப்பயும் ஆண்டுக்கு ஒரு முறை எங்களுக்கு குலதெய்வம்னா இதுதான், இது நாங்கள் செய்யக்கூடிய பொருள். அதே மாதிரி தொழில் கடவுள் என்று அழைக்கக்கூடிய விஸ்வகர்மா காயத்ரி தேவி அவர்கள் இருக்கும்போது நம்முடைய எப்பயுமே சரி முதல் வணக்கம் வந்து இந்த பொருளுக்கு தான் தரணும். இப்போ இவர் ஐயா கையில் வச்சிருக்க உளி இருக்கு இல்லைங்களா, அது தச்சர்களது. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தி நிலம்பிறை போலும் எழுத்தினை நந்தி மகந்தனை ஞான குழந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே. ஓம் நம சிவாய நம சிவாய நமச்சிவாய வாழ்க. ஸ்ரீ காயத்ரி தேவியாய நமக. ஓம் விஸ்வராட் விஸ்வகர்மாய நமக. சொல்லுங்க சுவாமி, ஏதாவது மந்திரம் ஏதாவது சொல்.
ஓம் விராட்டீஸ்வரே நமக. ஓம் கற்ப கற்பக விநாயகரே நமக.
அவர்
ஓம் நமச்சிவாய போற்றி. ஓம் நாதந்தாள் போற்றி. தென்னாருடைய சிவனையை போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கலைய மலையாணியை போற்றி போற்றி போற்றி. நல்ல ஒரு பிள்ளையார் பாட்டு பாடுங்கன்றாரு.
ஆ பாடுங்க, ஏதாவது ஒரு பாட்டு பாடு.
கைத்தல நீரை கனி அப்பமுடங்காவல் பூரி கப்பிய கரிமுகன் அடிவேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவன் கற்பனை என வினை கடிதேகும்.
அப்பா மொழி
மத்தளமும் அதியமும் வைத்திடும் அரண்மகள் மற்றொரு திரள் புய மதயானை மத்தள வயரினை உத்தமி புதல்வனை மற்றொரு மலர் கொண்டு பணிவோனே. முத்தமிழரிடர் வினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் ஏறி செய்த அச்சுதனுரை ரதம் அச்சது பொடி செய்த கதிதீர துயிரது கோடு சுப்பிரமணியன் படும் அப்போத மதனிடை இவமாக அக்குன்ற மகளோடு அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமானே. சீதக்களமும் செந்தாமரைப்பும் பாதச்சலமும் பரைசபாட பொன்னர ஞானம் பூந்தகளாடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தெழுப்பு பேழை வஜிரம் பெரும்பாரக்கோடும் வேழமுகம் விளங்க சந்தூரமும் ஐந்து கரமும் அங்கு சபாதமும் நெஞ்சில் குடிகுண்டன் என்ற மேனியும் நான்ற வாயன் அருள்போயும் மூன்று கண்ணும் உண்மை சுவடும் இரண்டு செவியும் இலங்கவா பொன்முடியும் திரண்ட முப்படி நூலும் திகழும் ஆறுமும் சொற்பத கடந்த துறையும் ஞானம் அற்புத நன்ற கற்பகலரே முப்பது நூறும் மூஷிக வாகனா இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டிய தாயானுக்கு தானந்தரலே மாய பிறவி மயக்கம் இருந்து திருந்திய முதலைந்தெழுத்தும் பொருந்துவே வந்து என் உழந்தல் புகுந்து குறவிடவாகிய குவளையுண்டனே திருவிடு வைத்து திடைந்து பொல்லன வாடா வழுதா வந்து கல்லி கோடாயுத்தா குடனகற்றி உவிட்டா உபதேசம் பூட்டி இஞ்சி மீது திட்டா ஞானம் தெளிவியம்
அப்படியே கொடுக்கின்ற
அப்படியே நீங்க அப்படியே நீங்க
காட்டி ஐம்பொழுது அடக்கமாக
ம் அப்படியே இல்லை சுற்றலாம்.
கருவிகளோடு கருவினை அறிவித்து இருபது தன்னை அடுத்து கண்டு கரமும் நன்னற்கருளி மனமனம் மயக்கம் இருந்து வாயில் ஒரு மந்திரத்தால்
ஒரு கண்ணு, உறவு கண்ணு, நல்ல கண்ணு, நொல்ல கண்ணு, திஷ்டி கண்ணு, எல்லா கண்ணும் போய்
அப்படியே நில்லு, ஏந்திரமா பின்னாடி
ஐம்பது அர்ப்பகம் ஆறாதார
யாருக்கும் எங்கள் பொது
ஓட்டு.
நிலையம் பேராதிபத்தி இடப்பெங்கனை எழுத்து உரைத்து கடையிற் கழிமுக கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தை முட்டிய தொழிலை நாட்டை நாவில் உணர்த்து குண்டல் அதில் கூடிய சமயம் வென்றில் மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதார முன்னற்களை நாவாய் நற்றுணையாக அமுதங்களையும் ஆதித்த இயக்கமும் குமுத சகாயம் குணத்தையும் கூறி இடச்சக்கரத்தை இருநிலையும் உடச்சக்கரத்தை உறுப்பையும் காட்டி கருத்தில் கபாய் வாயில் காட்டி எரித்து முத்தி என்ன அறிவித்து என்ன அறிவித்து செய்த எல்லையெல்லாம் ஆனந்தம் அளித்து அல்ல கலந்து அதில் காட்டி சத்தத்துள்ள சதாவையும் காட்டி சித்தத்துள்ள சிவலையும் காட்டி அணுவு கணவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கருமுட்டி ஒன்று கரும்பு காட்டி வேடம் விலங்கு
குழுக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இந்த திஷ்டி இல்லாமல் போக்க வேணும். திருஷ்டி பகவானே.
வேணுமா?
ஒழித்து கூடுமை ஒரு குழந்தை கூட்டி அஞ்ச கருத்து அனுமந்தன்னை நெஞ்ச அறிவித்து நிலையை அறிவித்து தத்துவ நிதி அந்தனையாண்ட வித்தக விநாயக சரணே.
வச்சுப்பிட்டி வச்சுப்பிட்டி தீப்பெட்டி எங்கே இருக்கீங்க? எங்கே இருக்கு?
வாழ்கின்ற தஞ்சநகர் வாழை இடைவாழையாய் வாழ்ந்தோடக்கு வாயில் வரிசையாக கடைகளோ மண்டிகள் இருப்பிடம் வனதானே வணங்கினேன் கரிமுகனே வாழ்ந்திரும் ஆஞ்சநேய வரிசையா யானும் கண்டேன்.
பத்து. இந்த இருக்கு.
வாழப்பிராயணம் எதிரிட்ட பார்வையும் வரமுது தருவு கண்டேன். பள்ளிமலை யோகனே பழனிமலை வாசனே வாழ்கின்ற வாழமகனே.